இருளில் மூழ்கி கொண்டிருக்கும் நடிகர் kamal haasan நடிப்பில் வெளியான indian_2 திரைப்படம். இயக்குனர் பிரம்மாண்ட இயக்கத்தில் sankar இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தாங்க indian_2 திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி வந்து வெளியாயிருந்துங்க. ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு indian_2 திரைப்படத்தை வந்து sankar அவர்கள் வந்து எடுத்திருந்தார். முன்னதாக வந்து இந்த திரைப்படம் வந்து 1996ஆம் ஆண்டு வந்து இந்தியன் சொல்ற பேரை வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பை வந்து பெற்று தந்திருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். indian_2 திரைப்படத்தோட சுருக்கமான கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, பார்க்கிங் டாஸ்க் என்னும் யூடியூப் சேனலை வந்து sidharth வந்து தனது நண்பர்களான priya_bawani_sanker, Jagan உள்ளிட்டோரோட வந்து நடத்தி கொண்டு வராருங்க. சமூகத்தில் வந்து ஊழலால் நடக்கும் அநியாயங்களையும் அந்த இது மாதிரிப்பட்ட அக்கிரமங்களையும் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோக்களாக வந்து தட்டி கேட்குற மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து அவங்க யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதன் மூலம் வந்து எந்த ஒரு பயனுமே வந்து கிடைக்கப்படலந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதன் மூலம் வந்து முன்னதாக வந்து இந்தியன் தாத்தா வந்து எக்கச்சக்கமான ஊழல்களை வந்து நிறுத்தினதாகவும், இந்தியன் தாத்தா வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைத்து கம்பேக் இந்தியா அப்படின்னு சொல்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து உருவாக்கி அதை வந்து ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அந்த ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்டாகி கொண்டிருக்கும் போது தாய் பேய் நாட்டில் உள்ள காளிதாஸ் ஜெயராம் வந்து பார்க்க அவர் என்ன சொன்னார்னா, இந்தியன் தாத்தா வந்து இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூற அவரை வந்து இந்தியாவுக்கு வந்து போகவும் சொல்கிறாருங்க. இந்தியாவுக்கு திரும்பிய இந்தியன் தாத்தாவை வந்து நெடுமுடி வேணன், வில்லனான நெடுமுடி வேணனுடைய மகனான பாபி சிம்கா வந்து கைது செய்ய வந்து துடித்துட்டே இருக்கிறாருங்க. அவரிடம் இருந்து தப்பித்து ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள ஊழல்வாதிகளை வந்து வர்மக்கலை வாயிலாக வந்து தட்டி கேட்குற மாதிரி பட்ட இந்தியன் தாத்தா வந்து கடைசியில் கைதானாரா இல்லைன்னா தப்பித்தாரா அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் தாங்க indian_2 திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. indian_1 திரைப்படத்தை வந்து indian_2 திரைப்படத்தோட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது indian_1 திரைப்படம் வந்து எப்போவுமே வந்து ஒரு படி மேலே தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லைங்க, indian_2 திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள்ல இருந்து நெகட்டிவ் கமாண்ட் வந்து குவிய தொடங்கினது வந்து வழக்கம் தாங்க, அது சொல்லி ஆகணும். அந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து ரசிகர் மத்தியிலேருந்து வந்த நிலையில் வந்து நிறைய பேருக்கு வந்து indian_2 திரைப்படம் வந்து ஏமாற்றத்தை தாங்க கொடுத்தே ஆகுதுன்னு சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 250லேருந்து தொடங்கி 300 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வரவேற்பு வந்து கிடைக்கப்படலாம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 2019ஆம் ஆண்டு இந்த திரைப்படத்துக்கான குறிக்கோளை வந்து வச்சு டார்கெட்டை வச்சு இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள் ஷூட்டிங்கிலே வந்து இறந்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 3 பேரோட இழைப்பு, அது மட்டும் இல்லாமல் கொரோனா காலத்தில் இந்த திரைப்படம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. பின்னர் வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து முடிவடையப்பட்டுங்க. அப்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து இருக்கிற காரணத்தினால வந்து indian_2 திரைப்படம் வந்து indian_2 மற்றும் இந்தியன் 3 அப்படி 2 பாகமாக வந்து பிரித்து விடுறதாகவும், அதற்காக வந்து இன்னும் சில பல காட்சிகள் வந்து இடையில போட்டால் மட்டும்தான் இந்தியன் 3 படத்துக்கான அந்த லென்த் படமாக வந்து அமையப்படணும் வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க.
அதனைத் தொடர்ந்து பின்னர் வந்து இருக்கிற எல்லா ஒரு ஹீரோ மற்றும் kamal haasan அவங்கள்ட்டையுமே வந்து கால் சீட்டு கேட்டு பின்னர் வந்து இந்தியன் 2 திரைப்படம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்தியன் 2 திரைப்படம் வந்து அதிக வரவேற்பு வந்து பெற்றிருந்தனா இந்தியன் 3 படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து குமிஞ்சிருக்குங்க. தற்போதைக்கு இந்தியன் 2 திரைப்படம் வந்து ஃபெயிலியராக அமைஞ்ச காரணத்தினால வந்து இந்தியன் 3 படம் வந்து வெளியாகுமா இல்லையான்னு தெரிலங்க. இந்த திரைப்படத்துக்கான lyca_production Subaskaran அலிராஜாவுக்கு வந்து தயாரிப்பாளருக்கு வந்து பெரிய நஷ்டம், பெரிய பேரிழப்பை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 1 பாகம், அதாவது இந்தியன் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட இசையமைப்பு வந்து நல்ல ரீதியில் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாங்க. ரசிகர் மத்தியில் வந்து ஒருவர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர் கூறுகையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியன் படத்தை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஸ் சீன்கள் வந்து அப்பப்போ தாங்க வரும். ஆனால் வந்து இந்தியன் திரைப்படத்தில் வந்து அந்த சோக சீன், அந்த தாத்தா இருக்கிற இடத்துல வந்து சோக சீனுக்கான மியூசிக்கு, அது மட்டும் இல்லாமல் பச்சை கிளி அந்த பாட்டு மாதிரி பாட்டு, இந்த மாதிரிப்பட்ட பாட்டுகள் எல்லாமே வந்து ஏஆர் ரஹ்மானோட சாங் வந்து பயங்கரமாக இருந்துங்க. அதே போல் அதை பேக்ரவுண்ட் மியூசிக்கை வந்து கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது அனிருத் வந்து இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து நல்லா போட்டாலுமே வந்து கண்டிப்பாக வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை கூட கதைக்கு கம்பேரிசன் பண்ணும்போது அனிருத்தோட இசையமைப்பு வந்து கொஞ்சம் ஃபெயிலியராக தாங்க அமைஞ்சுன்னு சொல்லணும். அதனைத் தொடர்ந்து பார்க்கும்போது ஏஆர் ரஹ்மான் வந்து அனிருத்தை விடையுமே வந்து நல்லபடியாக தாங்க ஏஆர் ரஹ்மான் வந்து இசையமைச்சிருக்காரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து kamal haasan, sidharth, Nedumudi Venu, Kajal Aggarwal, rahul preeth sing, priya_bawani_sanker, Nedumudi Venu, Delhi Ganesh, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னணி நடிகர்களான 4 பேர் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்குமே வந்து இந்தியன் 2 திரைப்படம் வந்து ஒரு கடைசி திரைப்படமாக தாங்க இருந்துன்னு சொல்லணும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவேக் சாரு, நெடுமுடி வேணு, பாலா, மாரிமுத்து இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் திரைப்படமாக வந்து மனோபாலா இவங்களுக்கெல்லாம் வந்து லாஸ்ட் திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. 250 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்தியன் 2 திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 வீக் ஆகிற காலத்தில் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 கோடி வரைக்கும் தாங்க இடம் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து 5 கோடி லெவலுக்கு தாங்க ரீசெண்டாக இருந்த ஒரு நாளுக்கு வந்து அவங்க வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருக்காங்க. முதல் 1-2 நாட்கள் வந்து அதிக வசூல் சாதனை புரிஞ்ச இந்தியன் 2 திரைப்படம் வந்து அதனைத் தொடர்ந்து மக்கள் ரீதியிலும் சரிதாங்க படக்குழுவினருக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தாங்க தந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. போகிற போகிற நாட்களில் வந்து 5 கோடி ஓடுமான்னு ஒரு டெய்லி ஓடுமான்னே தெரியல தாங்க சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து இருளில் மூழ்கிய இந்தியன் 2 திரைப்படம் தான் நம்ம சொல்லி ஆகணும். ரசிகர் மத்தியில் வந்து விமர்சனமே வந்து கலைவான விமர்சனம் பெற்றிருந்தாலே பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தாங்க நம்ம சொல்லணும். 100 பேரில் 10 பேர் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிற எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா படம் வந்து பழைய அரைச்ச மாவை தாங்க திரும்ப அரைக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து புதிய இதில் இல்லைங்க. படம் ரொம்பவே வந்து ஒஸ்ட்டாக தாங்க இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபாக இருந்தாலும் சரி தாங்க, செகண்ட் ஹாஃபாக இருந்தாலும் சரிங்க, கதையே புரியலைன்னு சாங்க எக்கச்சக்கமான பேர் அந்த திரைப்படத்தை வந்து பார்த்து வெளியே இருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும்.